காசாவில் இஸ்ரேல் முன்னெடுத்த தொடர்ச்சியான வான்வழி தாக்குதலில் சிக்கி நூற்றுக்கணக்கானோர் பலியான நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே கட்டாரில் மீண்டும் பேச்சுவார்த்தை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இஸ்ரேலிய படைகள் காசாவில் குண்டுவீச்சை தீவிரப்படுத்தி பாரிய தரைவழி தாக்குதலுக்கு தயாராகி வரும் பரபரப்பான சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் கட்டாரில் மீண்டும் தொடங்கியுள்ளன. முன்னதாக காசா பகுதியில் தனது இராணுவ நடவடிக்கைகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கான ஆயத்தங்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருவதாக அறிவித்தது. அத்தோடு இஸ்ரேலிய ராணுவம் விரிவான வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும் பெருமளவிலான துருப்புக்களை அப்பகுதிக்கு அனுப்பி வருவதாகவும் தெரிவித்திருந்தது. போர் நிறுத்தம் ஏற்படாத வரையில் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட ஹமாஸ் தொடக்கத்தில் மறுப்பு தெரிவித்ததாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் குறிப்பிட்டார். இருப்பினும் இஸ்ரேலின் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்கள் மற்றும் படைகளின் அணி திரட்டல் காரணமாக ஹமாஸ் அமைப்பின் பிரதிநிதிகள் தற்போது ஒரு மேசையில் அமர்ந்து இந்த விவகாரம் குறித்து தீவிரமாக விவாதிக்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் இல்லாவிட்டால் ராணுவ நடவடிக்கை தொடர்ந்து நடைபெறும் என்றும் இஸ்ரேல் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சனிக்கிழமை காலை தோஹாவில் போர் நிறுத்தத்திற்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடங்கியதாக ஹமாஸ் தரப்பு தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.